கீரவாணி இரவிலே கனவிலே.
வந்து படம் தோல்வி ஒரு பக்கம், அதில் லாஸு, இன்னொரு பக்கம் வந்து கணவருடைய விவாகரத்து. இதை தாண்டி என்ன நடக்குதுன்னா, இவங்களுக்கு ஒரு ஞாபக மறதி ஒரு நோய் இருக்குது அவங்களுக்கு. பரிதாபத்துக்குரிய பெண்கள் யாருன்னா இங்கே சொல்லலாம், நடிகைகளை, பல நடிகைகளை சொல்ல முடியும் நம்மளால். ஸோ ஃபைட் பண்ணால் அவங்களுக்கு என்னென்னு கேட்டால் வந்து ஒரு சுயமரியாதை போயிடும், கௌரவம் போயிடும்னு நினைப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து நடிகைகளுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதில் வந்து இவங்களுக்கு வந்து பல பேரோட இவங்களுக்கு தொடர்பு இருக்கலாம், நடிகர்களோட தொடர்பு இருக்கலாம், அரசியல்வாதிகளோட தொடர்பு இருக்கலாம்.
ம்.
ஆனால் பட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு வந்து சரி தப்புன்றது இடத்துல நம்ம போக முடியாது. காரணம் அவங்களோட சுச்சுவேஷன் என்னன்றது நமக்கு தெரியாதுல்ல. எம்கேடி அதான் எம்கே தியாகராஜ பாகவதரும் ஏன் வந்து ரோட்டுக்கு வராங்க? நம்ம வந்து இந்த கண்ணகியை பார்த்து நம்ம இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குது. இப்போ குஷ்பு சொல்லலையா, நான் கண்ணகி மாதிரி முப்பத்தெட்டு வருஷம் வாழ்ந்தேன்ட்டு, நம்ம இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குது. உங்கள் தலைவிதி என் தலைவிதி.
நேயர்களே வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு cheguverajaisankar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நைன்டிஸ் கிட்ஸோடைய க்ரஷ்ஷுகளில் அதுவும் இல்லாமல் நம்ம அம்மனா சில சில நேரம் பார்த்ததில்ல, ரம்யா கிருஷ்ணனுக்கு அடுத்து அம்மனா பார்த்த ஒரு நடிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகை பானுப்ரியா அவர்கள்.
ம் ம் ம்
நடிகை பானுப்ரியா அவர்களுக்கு என்ன ஆச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
முதல்ல வந்து என்னென்னா, சினிமாவில் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு அறியப்பட்ட எல்லா, அதாவது கார்த்திக், சத்யராஜ், பிரபு, இந்த மாதிரி எல்லாருடையும் வந்து அவங்க முன்னணி கதாநாயகியாக இருந்தவங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு அவங்க வந்து படத்தை தயாரிக்கிறாங்க. ஒரு சில படங்கள் தயாரிக்கும் போது தயாரிப்பில் ஏற்படுற தோல்வி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. கணவர் வந்து மரணம் அடைஞ்சிடறாரு. விவாகரத்து நடந்த பிறகு தான் மரணம் அடைஞ்சதாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு சில செய்தி என்ன சொல்கிறது கேட்டால், இல்லை இல்லை அவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷனில் தான் இருந்தார். ஏன்னா ஒரு மகள் இருக்கிறாங்க அவங்களுக்கு. ஸோ கம்யூனிகேஷன்லாம் இருந்தாங்க. ஆனால் வந்து வந்து ஒரு கட்டத்தில் வந்து அவர் இறந்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் லோன்லியாக இவங்க ஆயிடுறாங்க. ஏற்கனவே வந்து படம் தோல்வி ஒரு பக்கம், அதில் லாஸு, இன்னொரு பக்கம் வந்து கணவருடைய விவாகரத்து. இதை தாண்டி என்ன நடக்குதுன்னா, இவங்களுக்கு ஒரு ஞாபக மறதி ஒரு நோய் இருக்குது அவங்களுக்கு.
ம்.
அப்போது வந்து ஞாபகம் இருந்தாலே நம்ம சொத்தை ஆட்டையை போட்டுருவானுங்க சொந்தக்காரனுங்க இல்லையா?
கண்டிப்பாக.
ஞாபகம் இருந்தாலே போட்டுருவானுங்க இல்லை, சுயநினைவோடு இருந்தாலே வந்து கழுத்து மேலே வந்து அம்மிக்கலை போட்டு சொத்தை ஆட்டை ஆட்டையை போட்டுருவானுங்க. இல்லை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஏதாவது வகையில் ஏமாற்றிடுவானுங்கன்னு வச்சுக்கோங்க.
அஃப்கோர்ஸ்.
அதாவது நான் சொல்கிற நினைவாற்றல் இருந்தாலே இவங்களுக்கு நினைவாற்றல் அந்த இழப்பு அந்த நோய் வந்த பிறகு என்ன செய்யறாங்கன்னா, அவங்க தம்பியே வந்து இவங்களோட சொத்தையெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து இவங்ககிட்ட கையெழுத்து வாங்கி அவங்க எப்படியோ வந்து இவங்க சொத்தையெல்லாம் வந்து ஆட்டை போட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் அவங்க வந்து இப்போ வந்து ரொம்ப ஒரு பக்கம் ஞாபக மறதி நோய், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட என்ன கேட்டால் ஒரு ஒரு நார்மல் பீப்புள், ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது.
கண்டிப்பாக.
அதுதான் அவங்களுக்கு நேர்ந்த ஒரு விஷயம். பல படங்களில் வந்து என்ன சொன்னாங்க வந்து முன்னணி கதாநாயகி, பல முன்னணி கதாநாயகிகளோடு நடித்த ஒரு நடிகை வந்து ஒரு கட்டத்தில் வந்து படத்தை சொந்த பட தயாரிப்பில் வந்து ஏற்படுற தோல்வி, அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கணவர் வந்து விவாகரத்து ஒரு பக்கம், அதை விட வந்து கேட்டால் வந்து மோசடி ஒரு பக்கம், இப்படி வந்து இது மாதிரி பல நடிகைகளுக்கு ஏற்பட்டிருக்கு. அதில் பானுப்ரியாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலை இருக்குது.
ம். இப்போ அவங்க அவங்களுடைய தம்பினால தான் இவ்வளோ தூரம் கான்சிக்வன்சஸ ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கே சார்.
அது அதுதான் இவங்க என்னென்னா ஒரு நம்பிக்கையில் இப்போ நடிகைகள்லாம் ஒன்று பண்ணுவாங்க சித்தார்த். என்ன செய்வாங்கன்னா சொத்துக்களை வந்து அவங்க நிர்வாகம் பண்ணுறதுக்கு அவங்களால முடியாத சூழ்நிலையில் ஒரு மேனேஜர்கிட்ட ஒப்படைப்பாங்க. இல்லை சில பேர் பெரும்பாலும் மேனேஜர்களை ஏமாற்றிடுவாங்கன்றனால சொந்தக்காரங்கக்கிட்ட ஒப்படைப்பாங்க. இந்த சொத்துக்களை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுற வேலை. அதே என்ன தொடர்ச்சியாக இவங்க சினிமா வந்து கால் ஷீட்டு வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த சொத்துக்கள் வாங்குறது, சேஃப்டி பண்ணுறது, பணத்தை சேஃப்டி பண்ணுறது, இது எல்லாமே வந்து கேட்டிங்கன்னா ஒன்று அவங்களுடைய சில பேர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவங்க வந்து கணவர் மாதிரி சில பேர் இருப்பாங்க, லிவிங் ரிலேஷன்ஷிப் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து அந்த வேலையை கொடுப்பாங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா மேனேஜர்கிட்ட கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து யாராவது அம்மா அப்பா கிட்ட கூட கொடுப்பாங்க. அம்மா அப்பாவே ஏமாற்றின ஏமாற்றப்பட்ட நடிகைகளாக இருக்காங்க. அம்மா அப்பாவால் ஏமாற்றப்பட்ட நடிகைகள் கூட இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த லைஃப் பார்ட்னர் வந்து கட்டினா சரியான வந்து பார்ட்னர்ஷிப் இருக்கணும். அது அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கை துரோகம்னு வந்து பண்ண முடிவு எடுத்துட்டாங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம்.
பானுப்ரியாவுக்கு ஏற்பட்ட மாதிரி பானுப்ரியாவுக்கு ஒரு தம்பி கோபாலகிருஷ்ணன் சொல்கிறாங்க. அவர் தான் வந்து இணையம் ஃபுல்லாகவே இருக்குது. என்னென்னு கேட்டால் அவர் சொந்த தம்பியை வந்து ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் அவங்கள வந்து அவங்க கான்டாக்டே பண்றது இல்லையா?
அப்படி இல்லை, அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த இது கேட்டால் அவங்க நினைவாற்றல் இழப்பு ஒரு பக்கம் இருக்குல்ல. மகள் வந்து அமெரிக்காவில் ஏதோ படிக்கிறாங்க, லண்டனில் எங்கேயோ படிக்கிறாங்க போல, அவங்க வந்து தொடர்பில் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ வாழ்க்கை வந்து அவங்களுக்கு வந்து சுருங்கிடுச்சு. என்னென்னா பல பேருக்கு வந்து மூத்த நடிகைகளுக்கு வந்து கடந்த காலத்தில் நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு.
ம்.
பெற்றோர்களால் ஏமாற்றப்பட்ட நடிகைகள் இருக்கிறாங்க, கணவனால் ஏமாற்றப்பட்ட வந்து சொத்துக்களை ஏமாற்றப்பட்ட நடிகை. பரிதாபத்துக்குரிய பெண்கள் யாருன்னா இங்கே சொல்லலாம், நடிகைகளை பல நடிகைகளை சொல்ல முடியும் நம்மளால். பரிதாப பரிதாபத்துக்குரிய உண்மையிலே நம்பிக்கை துரோகத்தால் ஏமாற்றப்பட்டவங்க பானுப்ரியா மட்டுமே இல்லை, இன்னும் பலரும் இருக்கிறாங்க.
இன்னும் உதாரணத்துக்கு
ஒன்று பெரும்பாலும் கணவன்களால் ஏமாற்றப்படுவாங்க. ஒன்று விவாகரத்து வாங்கிட்டு ஏமாற்றிடுவான், சொத்தெல்லாம் ஏமாற்றி போடுவான்.
விவாகரத்து வாங்கிட்டு வந்துருவாங்க.
அதில் தான் வந்து இவங்களுக்குள்ள விவாகரத்தே அதில் தான் ஆரம்பிக்குமே.
ம்.
ஏன்னா இவங்களோட சொத்துக்களை வந்து அவன் பேரில் மாற்றிருப்பான்.
சினிமால தான் அதிகப்படியான விவாகரத்து வரும்.
ஆமாம், அதெல்லாம் ஏன்னா அவன் வந்து என்ன பண்ணுவான்னா அவன் பேரில் சொத்தை வச்சுப்பான், இல்லை வேற ஒரு பெண்ணுக்கு தொடர்பு இருக்கலாம், இவங்களை ஏமாத்துற மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நம்பிக்கை துரோகங்கள் பல வகையில் இருக்குல்ல.
ம். ம்.
அப்படி தான் வந்து இவங்களும் வந்து ஏமாற்றப்பட்டிருக்காங்க. பெரும்பாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபைட் பண்ணவும் முடியாது.
ஸோ ஃபைட் பண்ணால் அவங்களுக்கு என்னென்னு கேட்டால் வந்து ஒரு சுயமரியாதை போயிடும், கௌரவம் போயிடும்னு நினைப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து நடிகைகளுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதில் வந்து இவங்களுக்கு வந்து பல பேரோட இவங்களுக்கு தொடர்பு இருக்கலாம், நடிகர்களோட தொடர்பு இருக்கலாம், அரசியல்வாதிகளோட தொடர்பு இருக்கலாம்.
ம்.
இப்போ சொல்கிறாங்க இல்லையா, இப்போ வந்து இந்த மேட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று முந்தினத்து கூட ஒருத்தர் பேசும்போது கேட்டால் பானுப்ரியாவுக்கும் இப்போ செங்ஸ் தெரியல, தவெக செங்ஸ், ஸோ செங்ஸுக்கும் வந்து பானுப்ரியாவுக்குமே ஒரு தொடர்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஊடகங்களில் தகவல் பரவி கிடக்குது.
ஆனா அது உண்மை உண்மையா?
சில பேர் வெளிப்படையாக பேசுகிறாங்க.
அது உண்மையா அது?
அது நம்ம எப்படிமா சொல்ல முடியும்?
அதான் அதான். ஏன்னா சும்மா ஒரு பொ- பொய் மேலோட்டமா ஒரு குற்றச்சாட்டை பரப்பிடுறாங்க இல்லைங்களா?
அதே அபான் நம்ம அப்படி இல்லை, நம்ம ஒரு நடிகையாக இருந்தாலும் பெண், சரிங்களா, அரசியல்வாதியாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சால் தானே இது சொல்ல முடியும்.
ஆமா.
ஆனால் ஊடகங்களை பேசுகிறாங்க, வெளிப்படையாகவே பேசுகிறாங்க. அதுவும் மூத்த பத்திரிகையாளர்களே சில பேர் வந்து பேசுகிறாங்க. நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ம்.
ஒருத்தர் பேசுகிறாங்க வந்து இளையராஜாவுக்கு அந்த புறம் இருக்குன்னு பேசுகிறாங்க. நம்ம எப்படி அதை வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும்? அது யாராக இருந்தாலும் நடிகையாக இருந்தாலும் பெண் தானே இல்லையா? ஆனால் பட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு வந்து சரி தப்புன்றது இடத்துல நம்ம போக முடியாது. காரணம் அவங்களோட சுச்சுவேஷன் என்னன்றது நமக்கு தெரியாதுல்ல. பொதுவான பார்வையில் சொல்லிடலாம் இதெல்லாம் தப்புங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் பட் அவங்க சுச்சுவேஷன் ஒன்று இருக்குது இல்லை, அவங்க எந்த சுச்சுவேஷனில் வீழ்த்தப்படுறாங்கன்றது தானேங்க. இங்கே நம்ம வீழ்ந்ததை பற்றி பேசுகிறோம், வீழ்த்தப்படுறதை பற்றி பேசுகிறோம். வீழ்த்துறவங்களாம் பேசுகிறதே கிடையாது யாருமே. காரணம்னா அவன் ஆண்ன்ற அந்த ஒரு அதில் சேஃப் ஆயிடுறான், சரிங்களா? ஏன் இன்னும் ஒரு படி மேலே பார்த்தீங்கன்னா சரி ஆண் மட்டும்தான் கேட்டால் சில பேர் வந்து அம்மாக்களே வந்து மகளை வந்து படுக்கைக்கு அனுப்பின அம்மாக்கள்லாம் இருக்கிறாங்க. பல அம்மா வீராங்கனைகள்லாம் இருக்கிறாங்க நடிகைகளில். நடிகைகளில் சில அம்மா வீராங்கனைகள்னா சில கேட்டால் மகள்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து படுக்கைக்கு அனுப்பக்கூடிய வந்து வீராங்கனைகள்லாம் இருக்கிறாங்க. அப்போ அதை என்ன சொல்ல முடியும்? அதே சமயத்தில் கணவன்களும் அந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் சொன்னால் இதெல்லாம் கலரை பண்ணால் தான் ரொம்ப. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதிரி முகத்தை பண்ணுறீங்க, என்னென்னு கேட்டால் அருவருப்பாக இருக்குது, என்னடா இது ஸ்மெல் வர மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்கல்ல, அது ஒரு.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் எந்த பெண்ணும் மனசில் வச்சுங்க சித்தார்த், நல்லா புரிஞ்சுங்க, இது வந்து பொதுவாக நான் சொல்கிறேன், எந்த பெண்ணுமே வந்து விருப்பம் இல்லாத ஒரு ஆணோட உறவு வச்சுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அருவருப்பாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. விரும்பினா லவ் பண்ணி காதலிச்சு காதலனோட வந்து உறவு வச்சுக்கிறது இருக்குல்ல, அது வேற. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து வாய்ப்புக்காக அல்லது பணத்துக்காக அல்லது சூழ்நிலை கருதி ஒருத்தரோட வந்து விருப்பம் இல்லாமல் அந்த உறவுன்றது வந்து வேண்டாத ஒரு உணவை சாப்பிட்டா எப்படி கொமட்டும், வேண்டாத உணவு சாப்பிட்டா எப்படி கொமட்டும், அப்படி தான் வந்து அந்த உறவு இருக்கும். நாம் நினச்சிக்கிறோம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லை இது வந்து அந்த அதுவா அந்த பொம்பளை அது எல்லார்ட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அந்த நடிகையா அதை அவள் எல்லார்ட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பா அப்படி இருக்குல்ல, அது அப்படி கிடையாது. நான் சொல்கிறேன், நான் வந்து இது வந்து ஏதோ நான் பெருசாக வந்து ஆய்வு பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காது. சில ஸ்டேட்மெண்ட் சில பேர் பேசும்போது உள்ளபடியே வருத்தப்படுவாங்க. மிருகம் மாதிரி குடிச்சிட்டு வேட்டையாடுவானுங்களாம். மிருகம் எப்படி வந்து இப்போ மானை எப்படி வந்து வேட்டையாடும் விலங்கு, அதாவது நான் சொல்கிறது அந்த சிறுத்தையாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், அல்லது சிங்கமாக இருக்கட்டும், எப்படி வேட்டையாடும், மானை வேட்டையாடும். அந்த மாதிரி இவனுங்க குடிச்சிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா மிருகம் மாதிரி நடந்து போனாங்களாம் நடு நடுநிசியில், நடுராத்திரியில். அப்படி வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் சினிமா வாய்ப்புக்காக, சில சினிமா கனவு ட்ரீம் இருக்கும். ஏங்க இதெல்லாம் வந்து வாய்ப்புக்காக இதெல்லாம் பண்ணணுமாங்கன்னு கேட்டுடலாம், கரெக்டு தான். நீங்கள் நான் கூட கேட்பேன், இது மானத்தோட வானம் என்னங்க இது பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம கேட்கலாம். அதில் நியாயம் கூட இருக்கும், இருக்கிற மாதிரி தோணும். அவங்க சூழ்நிலை, அவங்க சுச்சுவேஷன் நியாயப்படுத்தலை. ஆனால் அவங்களுடைய, ஏன்னா இன்றைக்கி சினிமா இன்றைக்கி இல்லை, டிஆர் ராஜகுமாரி காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று ஓடிட்டு இருக்குது. எம்கே எம்கேடி அதான் எம்கே தியாகராஜ பாகவதரம் ஏன் வந்து ரோட்டுக்கு வராங்க? அங்கேயே ஏதோ ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதை தானே வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்தன்ற ஒரு பத்திரிகையாளர் எழுத போய் தானே பெரிய கலட்டாயிருக்கு. இன்றைக்கும் பேசப்படுதில்லை அது.
ஆமா, படமாவே வந்திருக்கு.
ஆ படம் வந்து அப்போது அங்கேயே அந்த அந்த காலத்துலேயும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்திருக்கு. ஏதோ இன்றைக்கி இருக்கிற நடிகைகள் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தோம் அப்படிலாம் கிடையாது. என்னைக்கு வந்து ஒரு அந்த காலத்துலலாம் வந்து ஆண் தான் பெண் வேடத்தையும் போட்டான் சினிமாவில். முதல் முதல்ல பெண்கள் நடிக்கவே வரல. அதுக்கப்புறம் பெண்கள் துணிஞ்சு நடிக்க வராங்க. நடிக்க வரும்போதே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்குது.
ம்.
கனவு கண்ணின்றானே, எப்படி கனவு கண்ணின்றான்? எப்படா கனவு கண்ணி ஆகும்? கனவுல வந்தால் தானே க வந்து கனவுல வரக்கூடிய கண்ணி தானே கனவு கண்ணி. இது உங்கள் கனவு கண்ணி நடிக்கும் சொல்கிறானா இல்லையா? விளம்பரம் முதல் முதல் விளம்பரமே அப்படி தான் பண்ணானுங்க. இது உங்கள் அப அபிமான நடிகைகள் நடிகர்கள் அப்படின்றது போய் முதல்ல அதான் வந்தது, உங்கள் அபிமான நடிகர்கள் நடிக்கும், அபிமான நடிகர்கள் நடிக்கும் அப்படின்னு ஆரம்பிச்சு
இல்ல, உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, சிலப்பதிகாரத்துல கூட அந்த காலகட்டத்திலயும் இந்த நடன மாதையர் திரிதரு மருங்கில் அப்படின்னு ஒரு வரி.
அது அதுதான் நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய சொல்ல முடியும், நம்ம வந்து புராணங்கள் எடுத்து சொல்ல முடியும் இதெல்லாம் நம்ம. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், இந்த சுச்சுவேஷனில் ஒரு நடிகைக்கு இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாங்க. அதை சரின்னும் தப்புன்னும் வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம்.
புரியுதா? அது அவங்க வாழ்க்கை, அவங்க முடிவு பண்ணுறாங்க, டிசைட் பண்ணுறாங்க. சரியா? அப்படியே சொல்கிறேன். அதை வந்து ஒரு கேலியாவோ கிண்டலாவோ பாடி டிமாண்டு சில பேர் பேசுகிறாங்கல்ல, என்னது என்ன டிமாண்டு, பாடி டிமாண்டு, அதெல்லாம் வந்து கொச்சப்படுத்தக்கூடாது.
ம்.
நம்ம வந்து அது எந்த பெண்ணும் மனசுக்கு விரும்பாத ஒருத்தரோட வந்து உறவு வச்சுக்கிறாங்கன்னா அது வந்து அருவருப்பாக தான் அவங்களுக்கு தோணும்.
அட்ஜஸ்ட்மெண்ட்.
வேறு வழி இல்லை, சூழ்நிலை இல்லை, அதில் வந்து பார்த்திங்கன்னா பலியாகிறவங்க இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து கொச்சப்படுத்துறதுல அர்த்தமே கிடையாது. அந்த வகையில் தான் இந்த செங்ஸ் அண்டு பானுஸ், நான் சொல்கிறது பானுப்ரியா, அதோடைய அவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ள வந்து உறவு இருந்ததாக வந்து ஊடகங்கள் சொல்லுது. நான் சொல்லவே இல்லை, என்னை இழுத்து விட்டுறக்கூடாது.
ம்.
ஆனாலும் பலரும் பேசுகிறாங்க.
என்னன்னு கேட்டால் நான் கூட உறவுன்னு தான் சொன்னேன். புரியுங்களா சொல்கிறது?
ஆனா ஊடகங்கள் இப்படி பேசுறது தப்பு தானே சார்?
தப்புன்றதை நம்ம சொல்ல முடியாது. அவன் பேசுகிறான், அவங்களுக்கு வந்த தகவல் அடிப்படையில் அவங்க பேசுகிறான். நம்ம எப்படி அதை தப்புன்னு சொல்ல முடியும்? ஃபோன் போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா
இல்ல அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா அது பானுப்ரியா அவர்களுடைய பேருக்கு தானே அது அவ பேரா போகும். ஏன்னா அது அவதூறா போகும் இல்லைங்களா?
எந்த பெண்ணையுமே எந்த பெண்ணையுமே சொல்கிறதுக்கு நமக்கு வந்து உரிமை இல்லை.
உரிமை கிடையாது.
ஆனால் அவன் சொல்கிறவன் சொல்கிறான், நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒருத்தன் பாடி டிமாண்டு அவங்களுக்கு, அதனால் வந்து போயிட்டாங்கன்றான். ஒருத்தர் வந்து கேட்டால் ஃபோன் போட்டோம் வந்து அப்படின்றான். ரெண்டு பேரும் காரில் ஒன்றா போனாங்கன்றான். ரெண்டு பேரும் காட்டேஜில் ஒன்றா தங்கினாங்கன்றான். ரிசார்ட்டுக்கு ஒன்றா போனதை பார்த்தாங்கிறான். இதெல்லாம் எவ்வளோ இருக்குல்ல நமக்கு வந்து. அதனால தான் சொல்கிறது, நம்ம வந்து இவர் அந்த புறம் இருக்குது, அவருக்கு இவருக்கு அந்த புறம் இருக்குது, அவருக்கு அந்த புறம் இருக்குன்னு பேசுகிறாங்க. வீடு வாங்கி கொடுத்தான்றான். எது சொல்லலையா? த்ரிஷாவுக்கு வந்து விஜய் வீடு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லிட்டு வந்து சொன்ன நபர்கள் இருக்க தானே செய்கிறான் சொல்லையா? ஸோ என் பார்வையில் நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டேன்னா, இந்த எதை நான் விமர்சிப்பேன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான் கேட்டேன்னா, ஒரு பெண்ணோட கணவனை வந்து அபகரிக்கிற பெண்களை வந்து எனக்கு பிடிக்காது. ஒரு பெண்ணோட ஆமாம் ஒரு பெண்ணோட கணவனை வந்து அபகரிக்கிறது எனக்கு பிடிக்காது.
அதே தான் ஆணும்.
ஒரு ஒரு பொருளை திருடுறது சமம். அது ஒரு பொருளை திருடுவோமா நம்ம? பசியை தவிர நம்ம திருட மாட்டோம். ஏன்னா உழைச்சி சாப்பிட்ற இனம் நம்ம. ஆனால் ஒரு பொருளை எப்படி திருடுறோமோ அதே மாதிரி தானே வந்து வந்து ஒரு கணவன்றவன் இன்னொரு பெண்ணோட பொருள் தானே, அதை வந்து அபகரிக்கிறதுல எனக்கு
அப்படி நம்ம சொல்ல சொல்ல முடியாது. எப்படின்னா இல்ல ஏன் இல்ல வேற இல்ல சார், அப்படி சொல்ல முடியாது.
ஆ ஏன் ஏன் என்ன அப்படி அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஏன் என்ன ஏன் உங்களுக்கு ஏதாவது பாதிக்குதான்னு?
நம்ம எப்படி இல்ல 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 நான் இல்ல இல்ல நான் பாதிக்கல, நான் உங்க கருத்துக்கு உடன்படுறேன்.
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? ஆ ஆ ஆ
ஆனா பொருள்னு சொன்னா சில பேர் வந்து அதை வந்து எப்படி விமர்சனம் பண்ணுவாங்கன்னா, அப்ப என்ன பொண்ணு என்ன பொருளா அப்படின்னு கேட்க ஆரம்பிப்பாங்க.
அப்படி இல்லை. நான் சொல்றது ஒருத்தர் உரிமைன்னு சொல்கிறேன், பொருள் இல்லை, ஒரு உரிமை.
ம்.
இங்கே நல்லா புரிஞ்சுங்க சித்தார்த், எங் எங்கெல்லாம் அந்த சொல்லுவாங்களா அந்த தன்னுரிமை சார்ந்த விஷயங்கள் பொசசிவ்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பொசசிவ்ன்றது வந்து எப்படின்னா, இவ வந்து எனக்கு உரிமையானவள், இது என் பொம்மை, நான் கையாட்டணும்னு சொன்னால் கையாட்டணும், சிரின்னு சொன்னால் சிரிக்கணும், உட்காருன்னு சொன்னால் உட்காரணும், என் கூட பேசுனா பேசணும், நான் அழுதா என்னோட சேர்ந்து அழணும், நான் சிரிச்சா என்னோட சேர்ந்து, இந்த மாதிரி இதுக்கு பேர் தான் பொசசிவ்ன்றது.
ம். ம். ம்.
என்ன கேட்டால் தனக்கு மட்டுமே உரிமையாக இருக்கணும், புரியுங்களா?
தனக்குரியது அப்படின்னு.
இதான் சொல்ல என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் சொல்லி இருக்குல்ல, அந்த மாதிரி உடனே உங்கள் சுகாசினி வந்து இந்த கண்ணகி டான்ஸ் ஆனது வந்துல கருமம் உங்களெல்லாம் வந்து சுகாசினி ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு, அருக்காணி ஞாபகம் வருது, என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான். உங்களெல்லாம் என்னத்தான் சொல்கிறது? சரி விடுங்க, அந்த அதுதான் கெட்ட கனவாக நினச்சி மறந்துருங்கன்ற. அந்த கனடாவில் சுகாசினி அந்த டான்ஸ் வந்து கெட்ட கனவாக நினச்சி மறந்துருங்கன்ற.
சரி. சரி, இப்போ சுகாசினி மேம்னா எனக்கு வந்து இந்த கண்ணகி நாடகத்துல அந்த சிலம்பு தூக்கி போடுறதா சார் ஞாபகத்துக்கு வருது.
நேற்று வந்து சரி விடுங்க, அது அதுதான் கெட்ட கனவாக நினச்சி மறந்துருங்க. நம்ம இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குது.
சரி சரி, மறந்துடுவோம் நேயர்களே.
இந்த பாருங்க, கண்ணகி வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்தைய ஜென்ரேஷன் இருந்துச்சு, கண்ணம்பாவை பார்த்தோம், விஜயகுமாரி பார்த்தோன்னா நம்ம வந்து இந்த கண்ணகியை பார்த்து நம்ம இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குது. இப்போ குஷ்பு சொல்லலையா, நான் கண்ணகி மாதிரி முப்பத்தெட்டு வருஷம் வாழ்ந்தேன்ட்டு, நம்ம இதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குது. உங்கள் தலைவிதி என் தலைவிதி, இதெல்லாம் அனுபவிக்கணும் தான் நம்ம. இது நம்ம ஏதோ ஒரு பாவம் செஞ்சுருக்கிறோம், இதெல்லாம் நம்ம கண்ணில் பார்க்கணும் வந்து சொல்லிட்டு கண்ணகி மேலே உள்ள மரியாதையே போயிடுச்சு. ஒரு படத்தில் இவர் ரஜினி பாடுவார், என்ன படம் தெரியுமா? அதில் வீட்டுக்குள்ளே பாத்தி கட்டி பார்த்துருக்க பார்த்துருக்க சோத்துக்குள்ளே பாத்தியை கட்டுற பட்டணம் பட்டணமே மனம் என்ன சொல்லார், சுத்தமாக இல்லைன்னா கெட்டுடும் கெட்டுடுமேன்னு சொல்லிட்டு வர்றாரு. கட்டினா கண்ணகியே வந்தால் கண்ணடிக்க கூட்டம்னு ஏதோ ஒரு அதில் ஒரு லைன் வரும், தெரியல உங்களுக்கு? கண்ணகியே வந்தால் கூட கண்ணடிக்கும் கூட்டங்க கூட்டம் இது, கையை பிடிச்சி இழுப்பாங்கன்ற மாதிரி அதில் வரி வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து கண்ணகின்ற வந்து பார்த்திங்கன்னா வந்து கொச்சைப்படணுன்றது வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்கு. இத்தனை நூற்றாண்டு காலம் கழித்து கண்ணகின்ற வந்து ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு குறியீடு, கற்பின் குறியீடு, கலாச்சாரத்தின் குறியீடு, பண்பாட்டின் குறியீடு வந்து அசிங்கப்படணும், நம்ம அசிங்கப்படணும். இப்போ நம்ம டாப்பிக்கே அது கிடையாது. இப்போ இதில் பேசுறது என்னென்னா, நடிகைகள் வந்து வீழ்த்தப்படுறாங்க. பானுப்ரியா வீழ்த்தப்பட்டாங்க. எப்படி வீழ்த்தப்பட்டாங்க? துரோகத்தால் வீழ்த்தப்பட்டாங்க. தொழில் ரீதியாக வந்து தோல்வி, தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து தோல்வி சகஜம். ஆனால் பானுப்ரியா வீழ்த்தப்பட்டது துரோகத்தால் அப்படின்றது தான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.